மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இப்போ பாருங்க, ஒரே கொதிப்பு தமிழ்நாட்டிலேயே இதுதான் யூடியூப்பில் பேச்சாக இருக்குது. மற்ற இதில் பேப்பர்லாம் நான் படிக்கிறது நேரம் இல்லை, நான் இப்போ வெளியூரில் இருக்கேன். என்ன பேச்சுனாக்க, ஒருத்தர் பப்ளிக் ஸ்பீக்கரை, மோட்டிவேட் ஸ்பீக்கரை ஒரு TEACHER ஒரு மேடையில் கொஸ்டின் கேட்க போய் அது பெரிய பிரச்சனையாகி இப்போ வந்து பிரளயம் கிளப்பின்னு இருக்காங்க. ஒரு பிரளயம், அதாவது ஒரு கருத்தை வந்து திரிச்சு கூறி ஒரு பிரளயத்தை கிளப்பிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு பிரளயம் வர்றதுனாக்க இதுதான் போல இருக்குது. அவன் அவன் கருத்தை சொல்கிறதுக்கு கூட இங்கே சுதந்திரம் இல்லை. நீ இங்கே சொல்லக்கூடாது, அங்கே சொல்லக்கூடாது, அங்கே தப்பாக சொல்லிட்ட, இப்படி சொல்லிட்ட, அப்படி சொல்லிட்டேன்னு வேணும்ன்ட்டுன்னு கலப்புறது, ஏதாவது ஒன்று கலப்புறது. அதாவது ஒரு நல்லதை சொன்னால் அவங்கள திரிச்சு ஏதோ பண்ணுறது. அதுதாங்க. அது என்ன எவ்வளவு மோசமாக திரிக்கிறாங்க, பேசவே கூடாதுங்கிறாங்க. அது என்னங்கிறத மக்கள் சக்தி சேனல் உங்களுக்கு சொல்லும் பாருங்க. ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக புரியணும்னா மக்கள் சக்தி சேனல் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு தெளிவான ஒரு விஷயத்துக்கு தெளிவான அர்த்தத்தை கொடுக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். வாங்க போய் பார்ப்போம். நான் என்ன பாவம் செஞ்சேனோ எனக்கு இப்போ ஒரு கை போயிடுது, நான் என்ன பாவம் செஞ்சேனோ எனக்கு இந்த நோய் வந்துடுச்சு, நான் என்ன பாவம் செஞ்சேனோ எனக்கு தெரியல அப்படின்னு நம்மளே புலம்பிப்போம். ஆனால் அடுத்தவன் வந்து நம்மளை சொல்லக்கூடாது, அது ஒரு மேனர்ஸ். நீ என்ன பாவம் செஞ்சியோ நீ அதனால இப்படி பிறந்திருக்க, நீ என்ன பாவம் செஞ்சியோ உன் கை போயிடுது இப்படின்னு அடுத்தவன் சொல்லக்கூடாது. அது ஒரு மேனர்ஸ் தான், கரெக்டு. இது இப்போ நான் எதை சொல்ல வரேன்னா, அசோக் நகரில் ஒரு பள்ளியில் பரம்பொருள்னு ஒரு அறக்கட்டளை நடத்துகிற மகாவிஷ்ணு என்பவர் பப்ளிக் ஸ்பீக்கராக, அவர் மோட்டிவேட் ஸ்பீக்கராக, அவர் விஜய் டிவியில் ஸ்டாண்டர்ட் அப் காமெடி கொடுத்துட்டு இருந்தவர். அப்புறம் வந்து ஒரு படம் எடுத்தவர். அப்புறம் இந்த மாதிரி பப்ளிக் ஸ்பீச்சு, அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டி ஸ்பீச், ஆன்மீகம் ஸ்பீச்சு கொடுக்குறவராம். அவர் வந்து மேடையில் வந்து பல அதாவது என்னன்னாக்க, ஒரு நோய் வர்றதுக்கு காரணம், ஒரு கை போகிறதுக்கு காரணம், கால் போகிறதுக்கு காரணம், நீ வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறதுக்கு காரணம், நீ ஏழையாக இருக்கிறதுக்கு காரணம், இதெல்லாம் வந்து நீ முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தான் உன்னை தொடர்றது அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சில் சொல்லியிருக்காரே வழிய யாரையும் பர்டிகுலர் பர்சனை சொல்லலை. அதனால அனுபவிச்சுட்டு இருக்கிற தனிப்பட்ட பர்சனை பார்த்து அப்படி சொல்லலை, ஒரு பொதுவாக அவர் பேசுகிறார். இது சாதாரணமாக உபன்யாசத்தில் நடக்கும், சாதாரணமாக எல்லா மத தலைவர்களும் இதை கூறுறது தான். ஆனால் இப்போ ஏன் அது வந்து பெரிய பிரளயமாக கிளம்புறதுன்னு புரியல. அவர் ஒரு பாடம், ஒரு ஸ்பீச்சு கொடுத்துட்டே வரார். அவர் சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு ஆசிரியர், நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீ எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு ஒரு பப்ளிக் ஸ்பீக்கரை பார்த்து பப்ளிக்காக அந்த ஆசிரியர் ஒரு கேள்வியை கேட்கறதுக்கு அந்த ஸ்பீச்சும் தப்பு அவ்வளவு இல்லை, அந்த ஆசிரியரும் அப்படி கேட்கக்கூடாது. ஒரு ஸ்கூலுக்குள்ளே ஒரு கிளாஸ்க்குள்ளே நீ பாடம் நடத்திகிட்டே இருக்கும்போது அந்த பாடம் நடத்தும்போது உடனே ஒரு ஸ்டூடெண்ட் எழுந்து ஒரு கேள்வியை கேட்டேன்னா, ஏய் உட்காரு, நான் கேள்வி செஷன்னு தரேன் அப்போ சொல்லு அப்படிம்பார். பாடம் நடத்திட்டே இருக்கும்போது சொன்னான்னா நிறையா டீச்சர்ஸ் சொல்கிறது, ஏய் உட்காரு, நான் அப்புறம் கேள்வியை உனக்கு கேள்வி செஷன்னு கொடுக்கும்போது அப்போ சொல்லு அப்படிம்பார். அது மாதிரி சொல்கிற ஆசிரியர்களே நடுவில் ஒரு பப்ளிக் ஸ்பீக்கரை பார்த்து நீ இப்படி பேசுறது தப்பு, ஒருத்தன் முழுசாக பேசுகிறத கேட்காம நீ இப்படியெல்லாம் பேசுறது தப்பு அப்படின்னு சொல்கிறதும் ஒரு தப்பு. அது பப்ளிக் மேனஸ் இல்லை. அதே மாதிரி அந்த ஸ்பீக்கர் வந்து அவரோட ஸ்பீச்சை ஃபுல்லாக கேட்டால், நீ பாவ கர்மங்கள் முன் ஜென்மத்தில் நீ PAVAM பண்ணினதுக்கு தான் இந்த ஜென்மம் பிறவி எடுக்கிறாய்ங்கிற மாதிரி எல்லா மதத்துலேயும் கூறுறது தான் அவர் கூறியிருக்கார், அங்கே சொல்லியிருக்கார். இது வந்து ஒரு ஸ்கூலில் சொல்லக்கூடாது, ஒரு பசங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, சின்ன பசங்கள்கிட்ட போய் சொல்லி அப்படி மனசை வருத்தப்பட வைக்கக்கூடாதுன்னு தப்பு தப்பாக இவங்களோட அரசியலுக்கு சுற்றி போட்டுருக்காங்க. ஏன் அதை சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு தப்பு செய்ய ஒரு பயம் வரும். ஒரு இந்த வாட்டி திருடினோம், அடுத்தவன் பொருளை திருடினா நம்ம கை போயிடும் அப்படிங்கிற பயம் வரும். அந்த காலத்துலலாம் சொல்லியிருப்பாங்க தெரியுமா, இந்த தப்பு பண்ணினா உனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஸோ நரகத்தில் வந்து எண்ணெயில் வாட்டுவாங்க, இந்த தப்பு பண்ணினா அப்படி நடக்கும், பாலியல் தொல்லை கொடுத்தனா இப்படி நடக்கும் அப்படின்லாம் சொல்லி பயமுத்தி வச்சாதான் ஒரு சில தப்புகளை செய்ய மாட்டோம். இது குழந்தைகளுக்கு ஒரு இந்த மாதிரி பாவங்கள் செஞ்சால் இந்த மாதிரியான பிறப்பு ஏற்படும்னு சொன்னால் அப்படி உள்ள ஊனமுற்ற அவங்களுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பு சொல்லிட்டாங்களா, அவங்கெல்லாம் மனசு திண்டாடிடுச்சான். என்னங்க கதை விடுறாங்க இவங்கெல்லாம்னு புரியல. ஒரு தனிப்பட்டவனை பார்த்து சொல்கிறது தான் தப்பே வழிய, ஒரு குரூப்பில் இப்படிலாம் பிறப்பு ஏற்படுற காரணமும் இதனாலேயும் இருக்கும். நீ வந்து அடுத்த பொண்டாட்டி வன்முறைப்படுத்தக்கூடாது, பெண்களை வன்முறைப்படுத்தக்கூடாது, தீய பழக்கம் திருடக்கூடாது, இப்படிலாம் சொல்கிறதுக்கு வந்து இதெல்லாம் பண்ணினா இந்த பாவங்கள்லாம் ஏற்படும். ஏன் பல மகான்கள் பல பாதிரியார்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு கர்மாவை பற்றி தெரியணும்னா, போன ஜென்மத்து பாவ புண்ணியங்கள் தெரியணும்னா ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள். 10 வார்டில் எவ்வளோ குழந்தைகள் நல்லா பிறக்குது, எவ்வளோ குழந்தைகள் முடியாமல் பிறக்குதுங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஆராய்ச்சி செய்ய முடியாது. இதெல்லாம் பெரியவங்க சொல்கிறத கேட்டு அதை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லி அடுத்தவங்களுக்கு சொல்லி தப்புகளை களைவதற்காக சொல்லப்பட்டதுன்னு நம்ம எடுத்துக்கணுமே வழிய, அதான் அவர் அந்த மகாவிஷ்ணு என்னன்னாக்கா அவர் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் சரியே, ஆனால் சொல்ல வேண்டிய நாடு இல்லை, சொல்ல வேண்டிய ஆட்சியில் கீழ் சொல்லக்கூடாது. அப்புறம் என்ன, அவர்களை சுற்றி அவரை வந்து ட்ரிகர் பண்ணணுங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கேட்ட ஆசிரியர் வந்து அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, அதனால அவர் மன கஷ்டப்பட்டு கேட்டார். இதுக்கு வந்து அவருக்கு பப்ளிக்ல அப்படி கேட்கக்கூடாது. அவர் வந்து கடைசி கொஸ்டின் செஷனாக வச்சு, சார் எனக்கு ஒரு டவுட்டு இப்படியா அப்படின்னு சொன்னால் அது மேனர்ஸ். பேசிகிட்டே இருக்கும்போது நீங்களாம் இப்படி பேசக்கூடாது, நீங்கள் யார் இப்படிலாம் இப்படி பேசலாம் அப்படிங்கிறது அது மேனர்லெஸ். இப்போ வந்து ஒரு தலைமை ஆசிரியர் கூப்பிட்டுருக்காங்க, ஒரு மீட்டிங் நடக்கிறது, பேசிகிட்டு இருக்கார் ஒருத்தர். அவர் பேசுறதுல உனக்கு கருத்து வேறுபாடு இருந்ததுனாக்க நீங்கள் வந்து அவர் அந்த பேச்சை முடித்தோடனே சார் ஒரு கொஸ்டின் நான் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாருன்னா அவர் மேனர்ஸாக பேசுறது. சரி, இப்போ அவரும் மேனஸாக பேசலை, இவர் வந்து சரி உங்களுக்கு இதற்கு நான் பதிலை வந்து நான் கடைசியாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசுகிறத பேசிட்டு கடைசியாக கொடுத்துருந்துருக்கலாம். இவர் வந்து நீ யாரு, நீ என்ன இப்படி கேட்குறதுன்னு இவரும் அதே ரியாக்ஷன் பண்ணிட்டார். அங்கே வந்து ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணல, ரியாக்ட் பண்ணிட்டார். இவரும் ரியாக்ட் பண்ணியிருக்கக்கூடாது, அவரும் அப்படி கேட்டிருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு தப்பு ஆசிரியருடையது. செகண்டு, இவர் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் ரியாக்ட் பண்ணது தான். அவருடைய பேச்சில் தவறு கிடையாது. அவர் மேம்போக்கா அவர் பேச்சை பார்த்ததுல அவர் பேச்சில் தப்பு கிடையாது. எல்லாருமே என்ன சொல்லுவோம், நான் என்ன PAVAM செஞ்சேனோ எனக்கு இந்த பொறப்புமோ, நீ சொன்னால் நீ சொல்லிக்கலாம். ஆனால் இன்னொருத்தன் பாயிண்ட் அவுட் பண்ணுறது ஒத்தனுக்கு ஒத்தன் அந்த பாயிண்ட் அவுட் பண்ணுறது மேனர்லெஸ். ஒரு குரூப்பில் ஒரு 4 பேர் அப்படி இருப்பானா, ஒரு குரூப்பில் பேசுகிறார் அவர், அதில் என்ன தப்பு பண்ணுறவன்? அதாவது தப்பு பண்ணுறவங்க குறையும். அதானே இப்போல்லாம் வந்து தப்பு பண்ணுறவங்களை தூண்டி விடுறது தானே இப்போ உள்ள ட்ரெண்டு. அதாவது நீ தப்பு பண்ணு, பாலியல் வன்கொடுமையாக தப்பு பண்ணு, கள்ளச்சாராயமாக உனக்கு 10 லட்சம் தரேன், நீ வந்து சின்ன பொண்ணுங்களை கற்பழித்து போயிட்டியா உனக்கு ஜெயிலில் போடுறாங்களா, உனக்கு வாதாட நான் ஒரு வக்கீலை வைக்கிறேன், இப்படி தான் போயிட்டுருக்கேன் வழியே. இதில் இப்போ நல்லதுக்கு காலம் இல்லை, கலிகாலம், நல்லதுக்கு காலம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து எந்த கட்சியெல்லாம் சேருதுங்கிறது தெரியல எனக்கு. கட்சியெல்லாம் சேர்ந்து இதை எதிர்த்தா இது அரசியல். மக்கள் எதிர்க்கிறாங்களான்னு பார்க்குறதுங்க, மக்கள் எதிர்க்கவே இல்லை யாரும். அவர் ஸ்பீச்சை கேட்டால் மக்கள் யாரும் எதிர்த்த மாதிரி தெரியல. இவங்களா ஒரு 10 பேர் 20 பேர் வச்சுருக்காங்க. இப்போ நான் கேட்குறேன், நான் செஞ்ச பாவத்துக்கு என்னுடைய முற்கர்மா தான், முற்கர்மாவில் நான் செய்த PAVAM தான் இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன். இன்றைக்கி நான் என் தேவைகள் சிலது பூர்த்தியாகவில்லை, எனக்கு வேண்டியது சிலது கிடைக்கவில்லை. அப்படின்னா நான் முயற்சி செய்தும் கிடைக்கவில்லை. என்னை முயற்சி செய்யாமல் விட்டது எது? அது என் முன் கர்மா தான். இல்லை கடவுள் எனக்கு கொடுத்த பரிசு. ஏன் நான் தண்டனைன்னு சொல்லணும்? கடவுள் கொடுத்த பரிசு. இப்போ வாங்க எல்லாம் என் கேஸ் போடுங்க, பண்ணுங்க. இது வேணால் கடவுள் கொடுத்த பரிசுன்னு சொல்லிக்கலாம். கர்ம வினையில் நீ இந்த தப்பெல்லாம் பண்ணினதுனால கடவுள் கொடுத்த பரிசு உனக்கு அப்படின்னு சொன்னால் இலக்காரமாக பேசலான்னு இருக்க வேண்டியது. நம்ம எல்லாருமே சொல்கிற வார்த்தை அதை இன்னொருத்தர் சொல்லும்போது புண்படுது. அது ஒரு மதத்தார் சொல்லும்போது புண்படுது. இன்னொரு மதத்தார் வந்து உனக்கு நீ செய்த பாவத்திற்கு நான் மன்னிப்பு தருகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது புண்படலை. சரி, பரவாயில்ல, நடக்கட்டும், எல்லாம் நல்லதே நடக்கட்டும். இந்த பாவச் செயலையும், அதாவது அவர் தவறாக பேசினார், அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாவச் செயல் செய்கிறது, அந்த பாவச் செயலுக்கும் ஒரு தண்டனை கிடைக்கும். அதை எதிர்பார்க்கும் அத்தனை மக்களும் அந்த தண்டனையை கொடுப்பார்கள். அதை இப்போ மகாவிஷ்ணு பேசியது தவறு, அவர் மேல் ஒரு கேஸ் போடணும், அவரை வந்து தண்டிக்க வேண்டும் என்ற, ஒன்றுமே தப்பு செய்யாமல் அவர் பேசினது வந்து ஒரு பாவச் செயல் அப்படின்னு சொல்லி ஒரு பாவச் செயல் செய்கிறாங்க. இப்படிலாம் பள்ளியில் வந்து பேச அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டு அந்த மகாவிஷ்ணு மேலே ஒரு ஆக்ஷன் எடுத்து இவர்கள் செய்யும் இந்த பாவச் செயல் கர்மாவுக்கும் ஒரு பலன் கிடைக்கும். அதை நம்ம கண்ணாலேயே பார்க்கலாம். ஓகேயா? ஓகே. இப்போ வந்து எனக்கு ஒரு விஷயம் நல்லதாகவே நடக்குது, சந்தோஷமாகவே நடக்குது அப்படின்னா கடவுள் எனக்கு அருள் புரிந்தார் அப்படிங்கிறோம். அதே எனக்கு விஷயம் கொஞ்சம் டல் அடிக்கிறதுனா நான் என்ன PAVAM செஞ்சேனோ அப்படின்னு இருக்கிறோம். இதை தான் வந்து பல மதங்களும் பல பிரிவுகளும் கூறுகிறது. அதை தான் அவர் எடுத்து கூறுறார். இது இன்ஃபேக்ட் ஸ்கூலில் மாரல் கிளாஸுன்னு வச்சு பல கதைகளை சொல்லி குழந்தைகளை திருத்துவாங்க. அதுதான் நம்ம பண்ணுறதே இல்லையே. மாரல் கிளாஸ் வச்சா ஒரு சாரார் ஒரு மதத்தை பரப்பிட்டே போகிறாங்க, ஒரு சாரார் வீரக்கதை நல்ல கதைகளை சொல்கிறத வந்து தப்பு, பிரிவினை உண்டாக்குறாங்க, சங்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது அவங்க இதெல்லாம் வந்து கட்சிகள் தான் தப்புன்னு சொல்லும், மக்கள் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. மகாவிஷ்ணு பரம்பொருள் அறக்கட்டளை நடத்துகிற மகாவிஷ்ணு என்ற அவர் பேசிய இந்த பேச்சு தவறு இல்லைன்னு நான் சொல்கிறேன். அவர் மற்ற வேலைகள் என்ன பண்ணுறாரு என்னன்னுலாம் தெரியாது. பேசிய இந்த பேச்சுக்காக இவ்வளவு பூகம்பம் கிளம்ப வேண்டாம். ஏன்னா இது விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் அவர் அப்படி பேசினதுக்கு அப்படி கிளப்பி விட்டுருக்காங்க. பார்ப்போம் அதுக்கு என்ன தான் பதில் வரணும். இந்த பாவச் செயலுக்கும் தண்டனை உண்டு. அவர் மேல் பழி போட்டு பாவச் செயல் பண்ணுற இந்த பாவச் செயலுக்கும் தண்டனை உண்டு. நான் என்ன சொல்கிறேன்னு தெரியும். ஒத்துட்டீங்கன்னா கரெக்டுனா நீங்கள் அந்த பாவச் செயலுக்கு தண்டனை கொடுப்பவர்கள் நான் தான், நான் கொடுக்கலாம். கடவுள் நம் மூலியமாக கொடுக்க வைக்கிறார், அதை கொடுக்க வேண்டும். நன்றி.
கடலும் நீரும் வானமும் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான்.